ஆ ஆ என்னது டூ சைக்கிளா? அது என்ன கலர்? எது எல்லோ கலர்? அது எல்லோ கலரா? அப்ப இது ஆ ஆரஞ்சு இல்லை, இது ரெட்டு. ம் சரி, நீ இந்த டாய்ஸ் எல்லாம் எப்படி எடுத்த? ம் ஆ எப்படி எடுத்த? இந்த பெட்டி உள்ள இருந்து எப்படி எடுத்த? பெட்டி உள்ள இருந்து எப்படி எடுத்த? பெட்டி உள்ள எப்படி இருந்து எப்படி எடுத்த? உள்ள போய் எடுத்தியா? எப்படி உள்ள போய் எடுத்த? எனக்கு தெரியாதே. ஓ, இப்படிதான் உள்ள போய் எடுத்தியா? சரி சரி.
கறி எப்படி இருக்கு பாத்தீங்களா?
ம்.